திருமண யோகத்திற்கு ஒன்று. காதலுக்கு மென்மையான உணர்வும் நல்ல உள்ளமும் வேண்டும். அதற்குரிய கிரகங்கள் சுக்கிரனும் சந்திரனும் ஆகும். இந்த இரண்டு கிரகங்களும் வலுவாக இருந்தால் காதல் உண்டாகும். இந்த வலு என்னும் வார்த்தைக்கு பலமுறை விளக்கம் கொடுத்துள்ளேன். அது உங்களுக்கு தெரிந்ததுதான். இரண்டு. சுக்கிரனும் சந்திரனும் சமபலத்தோடு இருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி உண்டாகும். சுக்கிரனும் சந்திரனும் கேந்திரத்தில் இருந்தாலோ அல்லது திரிகோணத்தில் இருந்தாலோ காதல் அரும்பும். அது வெற்றியில் முடியும். இல்லை என்றால் இல்லை. மூன்று. ஜாதகத்தில் சுப யோகங்கள் இருந்தால் அது எந்த வழிக்கல்யாணம் என்றாலும் தம்பதிகள் மனம் ஒத்து மகிழ்வோடு வாழ்வார்கள். நான்கு. அதே சுக்கிரனும் சந்திரனும் சொந்த வீட்டில் இருந்தாலும் அல்லது நட்பு வீட்டில் இருந்தாலும் குருவின் பார்வை பெற்றால் அல்லது சேர்க்கை பெற்றால் பலமுடையவர்கள் ஆவார்கள். அவர்களின் இந்த நிலைப்பாட்டை கொண்ட ஜாதகன் அல்லது ஜாதகியின் மணவாழ்வும் சிறக்கும். மகிழ்வுடையதாக இருக்கும். ஐந்து. ஏழாம் வீட்டின் அதிபதியும் லக்கின அதிபதியும் பலமாக இருந்தால் திருமண வாழ்வு மகிழ்ச்சிக்கு உரியதாக இருக்கும். ஆறு. குரு சந்திரன் சுக்கிரன் ஆகிய மூன்றும் சுபக்கிரகங்கள். அவைகள் ஜாதகத்தில் கெட்டுப்போயிருக்கக்கூடாது. கெட்டுப் போவது என்பது ஆம்பல் பூத்து தின்பண்டங்கள் கெட்டுப்போகுமே அது போலக் கெட்டுப் போவது என்று பொருள் இல்லை. அவைகள் ஜாதகத்தில் நீசம் அடையாமல் இருக்க வேண்டும். ஏழு. தே போல லக்கினாதிபதியும் ஏழாம் வீட்டு அதிபதியும் நீசம் அடையாமல் இருக்க வேண்டும். அவர்கள் இருவரும் நீசம் அடைந் திருந்தால் மண வாழ்க்கை சிறக்காது. எட்டு. அதுபோல அந்த மூன்று சுபக்கிரகங்கள் பிளஸ் லக்கின அதிபதி பிளஸ் ஏழாம் அதிபதி ஆகியவர்கள் மறைவிடங்களில் ஹிடன் ஹவுசஸ் அதாவது ஆறு எட்டு பன்னிரண்டாம் வீடுகளில் போய் அமர்ந்திருக்கக்கூடாது. ஒன்பது. இரண்டாம் வீடு பலமுள்ளதாக இருக்க வேண்டும். அதாவது அஷ்டக வர்க்கத்தில் இருபத்தெட்டு அல்லது மேற்பட்ட பரல்களை கொண்டிருக்க வேண்டும். திருமணத்திற்குப் பிறகு சேர்ந்து குடும்பம் நடத்த வேண்டாமா. அதற்கு இந்த வீடு முக்கியம். திருமணத்திற்குப் பிறகு மனநவியை இங்கே விட்டு விட்டு வேலையின் பொருட்டு துபாய் போன்ற தேசங்களில் போய் உட்கார்ந்து கொள்வது எப்படி நல்ல குடும்ப வாழ்க்கையாகும். கைபிடித்த மனநவியைவிட பொருள் ஈட்டல் முக்கியமா. பத்து. செவ்வாய் ராகு கேது சனி போன்ற கிரகங்களின் தோஷம் அல்லது சேர்க்கை அல்லது பார்வை இல்லாமல் இருக்க வேண்டும். பதினொன்று. ராஜ யோகம் உள்ள பெண்ணின் ஜாதகத்தில் லக்கினத்தில் குருவும் ஏழில் சந்திரனும் பத்தில் சுக்கிரனும் இருக்கும். அவளை மணந்து கொள்கிறவன் பாக்கியசாலி. பன்னிரண்டு. ஒன்று நான்கு ஏழு பத்தாம் வீடுகளில் சுபக்கிரகங்கள் அமையப் பெற்ற பெண் அதிர்ஷ்டம் உடையவளாகவும் நற்குணம் உடையவளாகவும் இருப்பாள். பதின்மூன்று. ஏழு இல் புதனும் சுக்கிரனும் இருந்து பதினொன்று இல் சந்திரனும் இருந்து குருவினுடைய.
பார்வை பெறுவதும் ஒருவகையில் ராஜ யோகமே. அந்த பெண்ணை மணந்து கொள்பவன் மகிழ்ச்சியில் திளைப்பான். பதினான்கு. கன்னி லக்கினத்தில் பிறந்த பெண்ணின் ஜாதகத்தில் லக்கினத்தில் புதன் இருந்து பதினொன்று இல் கடகத்தில் குரு இருந்தால் அவளுக்கு ராஜ யோகம்தான். பதினைந்து. மிதுனம் சிம்மம் கன்னி துலாம் விருச்சிகம் கும்பம் ஆகிய ஒன்று பெண்ணின் லக்கினமாகி அதில் சந்திரன் இருந்து அவளுடைய நான்கு கேந்திர வீடுகளிலும் பாவ கிரகங்கள் இல்லாமல் இருந்ததாலும் அவள் யோகமான பெண்தான். பதினாறு. கும்ப லக்கினத்தில் பிறந்து நான்காம் வீட்டில் உச்ச சந்திரனும் இருந்து அந்தச் சந்திரன் குருவின் பார்வை பெற்றால் அந்த பெண் நாடாள்வோனின் மனைவியாவாள். அதாவது அரசனின் மனைவியாவாள். இப்போது சொல்வதென்றால் நாடறிந்த பெரிய தலவரின் மனைவியாவாள். அந்த நிலைக்கு அவளை மணந்து கொண்டவன் உயர்வான். பதினேழு. எந்த யோகத்திற்கும் லக்கினாதிபதி பலமாக இருக்க வேண்டும். லக்கினதிபதி ஆறு எட்டு பன்னிரண்டாம் வீடுகளில் அமையப் பெற்ற ஜாதகர்கள் யோகங்கள் எதையும் அவர்கள் அடைய முடியாது. அவர்களால் அவர்களைச் சுற்றியுள்ள மற்றவர்கள் பயன் அடைவார்கள். பதினெட்டு. திருமண யோகத்திற்கு அதாவது மகிழ்ச்சியான திருமணத்திற்கு லக்கினாதிபதி இரண்டாம் வீட்டுக்காரன் ஏழாம் வீட்டுக்காரன் ஆகிய மூவரும் பலமாக இருக்க வேண்டும். பத்தொன்பது. பெண்களுக்கு பாகியஸ்தானமும் ஆண்களுக்கு லக்கினமும் சிறப்பாக இருப்பது முக்கியம். இருபது. இங்கே கூறப்படும் விதிகள் அனைத்தும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவானதுதான். திருமண யோகத்திற்கு எதிரான சில அமைப்புக்கள். ஒன்று. லக்கினாதிபதியும் இரண்டாம் வீட்டுக்குரியவனும் பலம் குறைந்து இருப்பதும் பாப கிரகங்களின் சேர்க்கை அல்லது பார்வை பெற்று இருப்பதும் கூடாது. இரண்டு. ஏழாம் வீட்டிற்கு இரு பக்கத்திலும் அல்லது லக்கினத்திற்கு இருபக்கத்திலும் தீயகிரகங்கள் அமர்ந்திருப்பது கூடாது. அதற்கு தனி பெயர் உண்டு. அது பாபகர்த்தாரி யோகம் எனப்படும். மூன்று. சுக்கிரன் நீசமடைந்து ஏழாம் வீட்டில் இருப்பதும் அல்லது தீய கிரகங்களுடன் சேர்ந்து ஏழாம் வீட்டில் இருப்பதும் கூடாது. நான்கு. சுபக்கிரங்கள் மூன்றுமே மூன்று ஆறு புள்ளி எட்டு பன்னிரண்டு ஆகிய மறைவிடங்களில் இருப்பது கூடாது. ஐந்து. குரு பலவீனமாகி ஆறாம் வீட்டில் குடியிருப்பது கூடாது. உடன் பாப கிரகங்கள் அந்த இடத்தில் அவருடன் சேர்ந்து இருப்பதும் கூடாது. ஆறு. சுபக்கிரகங்கள் மூன்றும் நீசம் பெற்றிருத்தல் கூடாது. ஏழு. ஏழாம் வீட்டு அதிபதி அம்சத்தில் நீசம் பெற்றிருப்பதும் நல்லதல்ல. எட்டு. ஏழாம் வீட்டு அதிபதி லக்கினத்திற்கு பன்னிரண்டில் அமர்வது நல்லதல்ல. ஒன்பது. எட்டாம் வீட்டுக்காரன் ஏழில் குடியிருப்பது நல்லதல்ல. பத்து. ஏழில் சந்திரனுடன் சனி கூட்டணி போட்டு அமர்ந்திருப்பது நல்லதல்ல. பதினொன்று. ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு எதிர் வீட்டில் செவ்வாயும் சந்திரனுக்கு எதிர் வீட்டில் செவ்வாயும் இருப்பது நல்லதல்ல. பன்னிரண்டு. ஏழில் சந்திரன் புதன் குரு சுக்கிரன் ஆகியோர்கள் நல்ல நிலைமையில் அமர்ந்திருப்பது நல்லது. செவ்வாயும் சனியும் எந்த நிலையில் அமர்ந்திருந்தாலும் நல்லதல்ல.